யோசுவாவினுடைய புஸ்தகம் 1வது அதிகாரம் அதனுடைய 5வது வசனத்தை யாராவது ஒரு ஆள் சத்தமா வாசிங்க.
Let us open our Bible and read the chapter of Joshua, chapter 1, verse 5.
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை.
No one will be able to stand up against you all the days of your life. As I was with Moses, so I will be with you. I will never leave you nor forsake you.
நான் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடு இருப்பேன்.
No one will be able to stand up against you all the days of your life. As I was with Moses, so I'll be with you.
தேவன் திட்டவட்டமாக சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன்.
God is affirmingly telling that I am gonna be with you.
எப்படி இருப்பார்?
How He will be with us?
ஏசாயாவுடைய புஸ்தகம் 43வது அதிகாரம் அதனுடைய 2வது வசனத்தை நான் வாசிக்கிற போது,
When we read Isaiah chapter 43 verse 2,
நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது.
When you pass through the waters, I will be with you, and when you pass through the rivers, they will not sweep over you. When you walk through the fire, you will not be burned, the flames will not you blaze.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியிலே தண்ணி, ஆறு, அக்கினி, நீ மூன்றையும் கடக்கும் போது அது உன்னை எதுவும் செய்யாது, நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லுகிறார். வாசிக்கப்பட்ட வேத பகுதி திட்டவட்டமாக சொல்லுகிறது, உன்னை சேதப்படுத்துகிற எதை நீ கடந்தாலும் அது உன்னை சேதப்படுத்தாது.
This particular verse we have just read, it says, whatever you cross, whatever you go over, nothing will harm you because I am with you.
நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன்.
I'll be with you as I was with Moses.
ஆம் பிரியமான தேவஜனமே, நம்மோடு கூட தேவன் இருக்கிறாரா?
Yes, dear people of God, God is with us.
நான் வேதத்தை வாசித்தது நிமித்தமாக நான் கற்றுக்கொண்டது, உன்னிடத்தில் எது இருக்கிறதோ அது உன்னை ஏதோ ஒன்று செய்யும்.
As I read Bible, I came to know, I learned this from you, what you possess will do something to you.
ஒரு நாள் yahshua கல்லறை தோட்டம் வழியாக கடந்து போய் கொண்டிருந்தார்.
One day, Yahshua was going through a tomb.
அங்கே ஒரு வாலிபன் லேகியோன் பிசாசு பிடித்தவனாய் அங்கே சுற்றித் திரிந்து தன்னுடைய சரீரத்தை காயப்படுத்திக் கொண்டிருந்தான்.
There, a young guy who was possessed by Satan called Legion, and he was harming himself.
அவனிடத்தில் இருந்த சாத்தான் அவனை காயப்படுத்திக் கொண்டிருந்தது.
The Satan who was with him was harming him.
உனக்குள் இருக்கிறது உன்னை என்ன செய்கிறது?
What is going to be done by the someone which is there in you?
நான் கேட்பது உங்களுக்கு புரிகிறது என்று நினைக்கிறேன்.
I hope you are understanding what I am asking.
உங்களுக்குள் என்ன இருக்கிறது அல்லது யார் இருக்கிறார், அது உங்களை என்ன செய்கிறது?
What is there in you, or who is there in you, and what is being done by them?
ஒருவேளை அந்த வாலிபனுடைய சரீரத்தில் இருந்த பிசாசு அதுபோல் ஒரு பிசாசு அல்லது பல பிசாசுக்கள் உன் சரீரத்தில் இருக்குமானால் அது உன்னை என்ன செய்யும்? நாம் பார்த்த இந்த வேதத்தினுடைய ஆழம் அவனை காயப்படுத்தியது, அவனை கொலை செய்யும்படியாக எத்தனித்தது என்று நாம் பார்க்கிறோம்.
We came to know, as the death of the Bible says, the Satan who was there in him tried to kill him, tried to harm him.
உன்னில் இருக்கிற பிசாத்தான், உன்னில் இருக்கிற பிசாசு உன்னை ஏதோ செய்து கொண்டிருக்கிறது, அதை நீ அறியாமல் இருக்கிறாய்.
You are not knowing that the Satan there in you is doing something to you.
ஏனென்றால் அந்த வாலிபனுக்கு தனக்குள் பிசாசு இருப்பது தெரியவில்லை, தனக்குள் இருந்த கிரியைகள் எதுவும் அவனுக்கு தெரியவில்லை. இதுபோல் உனக்குள் இருக்கிற பிசாசை குறித்து நீ அறியாமல் இருக்கிறாய்.
Because that young guy, he himself didn't know that the Satan there in him was doing something, but he was not aware that likewise Satan is there in you and he is doing something to you and you are not aware of that.
அநேக சந்தர்ப்பங்களில் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், தேவன் எனக்குள் இருக்கிறார் என்று சொல்லி.
In many situations we are claiming that God is with us,
ஆனால் தேவன் உனக்குள் இருந்தால் தேவனுடைய கிரியைகள் உனக்குள் இருக்கும்.
but if God is there in you, the deed of God, the work of God should be there in you.
சாத்தான் உனக்குள் இருந்தால் சாத்தானுடைய கிரியைகள் இருக்கும்.
But if Satan is there in you, the deed of Satan should be there in you.
உன்னிடத்தில் யார் இருக்கிறார்?
Who is there in you?
உன்னை நீயே கேட்டுப்பார்.
You just ask yourself
நீ செய்கிற கிரியைகள் உன் தேவனுக்கு பிரியமான கிரியைகளாக இருக்கிறதா?
whether the deeds you are doing is pleasing God,
உன்னுடைய சிந்தனைகள் தேவனுக்கு பிரியமாக இருக்கிறதா?
whether your thoughts are pleasing God,
உன்னுடைய செயல்பாடுகள் தேவனுக்கு பிரியமாக இருக்கிறதா?
whether your activities are pleasing God.
அது இல்லை என்று சொன்னால் நீ சாத்தானுடையவர்களாய், நீ பிசாசுக்கு சொந்தக்காரனாய் சொந்தக்காரியாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்.
If the answer is no, then you are of Satan, you are having a great relationship with Satan.
வாசிங்க ரோமருடைய புஸ்தகம் 7வது அதிகாரம் அதனுடைய 19, 20 ஆகிய வசனங்களை நாம் வாசிக்கிற போது,
When we read the book of Romans chapter 7 verse 19 and 20,
ஆதலால் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையை செய்கிறேன். அந்தபடி நான் விரும்பாததை நான் செய்தால் நான் அல்ல, எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது.
For what I do is not the good I want to do, no, the evil I do not want to do, this I keep on doing. Now if I do what I do not want to do, it is no longer I want to do it, but it is sin living in me that does it.
எப்படி சாத்தான் உனக்குள் இருந்து கிரியை செய்கிறது நீ அறியாமல் இருக்கிறாயோ,
how you don't know that Satan is there in you and he is doing something?
அதுபோல் நீ பாவத்திற்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், பாவம் உன்னை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது என்பதை நீ அறியாமல் இருக்கிறாய்.
Likewise, you are living in sin and the sin is reigning over you and you are not aware of that.
வேதம் திட்டவட்டமாக சொல்லுகிறது,
Bible is telling a family,
நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையே செய்கிறேன்.
I'm not doing the good thing I would like to do, but I'm doing the sin I don't like to do.
நான் விரும்பாத தீமையை நான் செய்கிறபடியினால் நான் அல்ல, எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே அந்த தீமையை செய்கிறது.
As I am doing the sin which I don't want to do, therefore it is not done by me, but the sin there in me is doing that.
வாசிக்கப்பட்ட வேதம் உங்களுக்கு நன்றாக புரிகிறது என்று நினைக்கிறேன்.
I hope the particular verse you have read is greatly understood by you.
இப்போது உங்களுக்குள்ளே சாத்தான் இல்லை, இப்போது பாவம் இருக்கிறது.
Now, the Satan is not there in you, but the sin is there in you.
இந்த பாவம் தேவனுக்கு பிரியமான நன்மையை செய்ய விடாதபடிக்கு உன்னை தடை செய்து கொண்டிருக்கிறது.
And this sin is obstacling you from doing the good thing which is pleasing God.
முக்கியமாக ஜெபிக்க முடியவில்லை,
Especially you cannot pray,
உபவாசிக்க முடியவில்லை, வேதத்தை நேசித்து வாசித்து அதை புரிய முடியவில்லை,
you cannot fast, you cannot love Bible, you cannot read it and you cannot understand that.
முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு முழு மனதோடு தேவனை நேசிக்க முடியவில்லை.
You cannot love God with your whole heart, with your whole soul and with your whole love.
இதற்கு விரோதமாக ஏதோ ஒரு தீமை நமக்குள்ளிருந்து கிரியை செய்து கொண்டிருக்கிறது.
Against all this, there is a bad deed which is working there in you.
ஆனால் நாம் பேசுகிறது எல்லாம் நான் பரிசுத்தவான், நான் நல்லவன், நான் தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறேன் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோம்.
But we are claiming and thinking that we are pleasing God, we are holy and we are doing things which is pleasing God.
தேவ சமூகத்தில் தேவனுடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய ஜனமே, உனக்குள் யார் வாசமா இருக்கிறார்?
People who are listening to the word of God in the presence of God realize who is there in you.
இப்போது உன்னால் உறுதியாக சொல்ல முடியுமா, எனக்குள் வாசம் பண்ணுகிறது தேவன் அல்ல, எனக்குள் வாசம் பண்ணுகிறது பாவமே என்று சொல்ல முடியுமா?
Can you say this, that the God is not there in me, but the sin is there in me?
நீ அதை ஏற்றுக்கொள்வாயா?
Can you accept this?
வாசிங்க ரோமருடைய புஸ்தகம் 7வது அதிகாரம் அதனுடைய 9வது வசனத்தை.
Let us read the book of Romans chapter 7 verse 9.
முன்னே நியாயப்பிரமாணம் இல்லாதவனாய் இருந்தபோது நான் ஜீவனுள்ளவனாய் இருந்தேன். கற்பனை வந்தபோது பாவம் உயிர் கொண்டது, நான் மரித்தவன் ஆனேன்.
Once I was alive apart from law, but when the commandment came, sin sprang to life and I died.
நியாயப்பிரமாணமாகிய வேதம் வந்த பின்பு என்னுடைய பாவம் எனக்குள்ளே உயிர் கொண்டது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது.
The scripture says the sin sprang into us after the law called commandments came.
நான் உங்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். நியாயப்பிரமாணம் யாருக்கு கொடுக்கப்பட்டது?
I would like to say something to you. The law was given to whom?
நாம் எல்லாரும் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் இஸ்ரவேல் ஜனத்திற்கு நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது என்று சொல்லி.
Every one of us is thinking that the commandment, the law was given to the people of Israelite.
உண்மையிலேயே இஸ்ரவேல் ஜனங்கள் யார்?
In real time, who was Israelite?
இஸ்ரவேல் ஜனங்கள் தேவ சமூகத்தை விட்டு தூரம் போன போது அவர்களுக்கு நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது.
When the people of Israel went away from the presence of God, the law was given.
பாவம் என்றால் என்ன, நீங்கள் எப்படி பாவத்திற்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை சொல்வதற்காகவே நியாயப்பிரமாணம் கடந்து வந்தது.
And the law was given for making them aware about what is sin and what are the deeds of sin.
இன்றைக்கு நம்ம எத்தனை பேர் நியாயப்பிரமாணத்தின்படி பாவத்தை கண்டு கொண்டவர்கள்?
How many of us are aware about the sin according to the law?
இன்றைக்கு மகா பரிசுத்தவான்கள் அநேகர் சொல்வார்கள் நியாயப்பிரமாணம் இன்றைக்கு இல்லை என்று சொல்லி.
A people who are claiming themselves holy or claiming that the law is no more today.
ஆனால் தேவன் ஒரு நாள் நியாயப்பிரமாணத்தினுடைய ஊடாய் 613 கற்பனைகளை கொடுத்த தேவன் அதனுடைய ஊடாய் 12 கற்பனைக்குள் கடந்து வந்தார்.
The God who has given 613 law, and he reduced it as 12, and he came.
அந்த 10 கற்பனைக்குள்ளாக கடந்து வந்த தேவன் அந்த 10ஐ 2ஆக மாற்றினார்.
And the God who has made the 613 as 12, and he reduced it even to 2.
613 எங்க இருக்கிறது? அதை 10ஆக மாற்றினார். அந்த 10 இன்றைக்கு 2ஆக இருக்கிறது.
It was 613 then, and he reduced it as 10, and today it is 2.
நியாய பிரமாணத்தை கொடுத்த தேவன் இந்த பூமிக்கு வந்த போது சொல்லுகிறார், நான் நியாய பிரமாணத்தை முடிக்கும்படி வரவில்லை, அதை நிறைவேற்றும்படி வந்தேன் என்று சொன்னார்.
The God who has given the commandment, the law, he claimed that I have not come to destroy the law, but I have come to accomplish the law.
ஆனால் அவர் 10 கற்பனையை மறுபடி அவர் நினைப்பூட்டவில்லை.
But he has not He has not remembered or he has not made you know that the 10 Commandments.
10 கற்பனைக்கு பதிலாக 2 கற்பனைகளை கொடுத்தார்.
Instead of the 10 laws, he has given 2 laws.
இந்த 2 கற்பனையும் அன்பை குறிக்கிறது.
And these two laws, these two commandments is denoting love.
ஒன்று இறை அன்பு, இன்னொன்று மனித அன்பு.
One is about the love of God and one is about the love of man.
இறைவனை குறித்து 4 அன்புகள், மனிதனை குறித்து 6 அன்புகள்.
For 4 is about the love of God, and for man it is 6.
ஆக 10ஐயும் 2 கற்பனைக்குள் அடக்கி உன்னுடைய கையிலும் என்னுடைய கையிலும் கொடுத்து விட்டார்.
Therefore, he reduced those 10 into 2, and these 2 are given to the hands of you and me.
ஒரு காலத்திலே ஒரு சிலரிடம் 613 கற்பனைகளை கொடுத்த தேவன் ஒரு சிலரிடம் 10 கட்டளையை கொடுத்தார். இப்போது உங்களிடத்திலும் என்னிடத்திலும் 2 கட்டளையை கொடுத்திருக்கிறார்.
Once upon a time, he gave 613, then he reduced it to 10, and it was given. But today, it is 2, and it is been given to you and me.
ஏனென்று சொன்னால் இந்த மனித இனம் இருக்கிற வரைக்கும் பாவம் இருக்கும். ஆனபடியினால் நியாய பிரமாணத்தை தன்னுடைய பிள்ளைகளிடத்திலே அவர் கொடுத்து கொண்டே இருக்கிறார்.
Because as long as this human race, there will be sin, and therefore he is giving commandments and laws.
இந்த நியாய பிரமாணத்தின் மூலமாக நீ அறிந்து கொண்ட பாவம் உன்னை கொல்லுகிறது.
The sin which you are aware from this commandment is killing you.
இந்த பாவத்தினுடைய ஊடாய் நீ மரித்துக் கொண்டிருக்கிறாய்.
You are being died through this sin.
இதைத்தான் அந்த ரோமர் 7:9 சொல்லுகிறது.
முன்னே நியாயப்பிரமாணம் இல்லாதவனாய் இருந்தபோது நான் ஜீவன் உள்ளவனாய் இருந்தேன். கற்பனை வந்தபோது பாவம் உயிர் கொண்டது, நான் மரித்தவனானேன்.
Law, but when the commandment came, sin sprang to life and I died.
நியாய பிரமாணம் இல்லை என்று சொன்னால் பாவம் இல்லை.
There is no sin if there is no law.
நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நியாய பிரமாணத்தின் மூலமாகத்தான் உன்னை பாவம் மேற்கொள்ளுகிறது. உனக்குள் பாவம் இருக்கிறது.
You should understand this well. Through the law and commandments, the sin came to you and the sin is there in you.
யாவாகிய யாசுவா மேசியா இருக்க வேண்டிய இடத்திலே ஒன்று பிசாசு இருக்கிறது அல்லது பாவம் இருக்கிறது.
In the place of Yah, the Yahshua Messiah, the Satan is therein, else the sin is therein.
பிசாசு இருந்தால் உன்னை அலக்களிக்கும், பாவம் இருந்தால் உன்னை கொல்லும்.
If the Satan is therein, you will be deployed, and if the sin is therein, you will be killed.
நான் சொல்வது புரிகிறது என்று நினைக்கிறேன்.
I hope you are understanding what I'm saying.
தேவனை அறிய வேண்டும் என்கின்ற எண்ணம் உள்ளவனுக்கு இது புரியும்.
People who would like to know the God, they will understand this.
தேவ கிருபை இருக்கிறவனுக்கு உனக்கு அதை கற்றுக் கொடுக்கும்.
People who have the mercy of God will be taught by this.
தேவனுடைய சித்தத்தின்படி நீ கற்றுக்கொண்டால் பாவத்தை விட்டு வெளியில் வர முடியும்.
You can come out of the sin if you learn this according to His wish.
பாவம் உன்னை என்ன செய்யும்? வேதம் சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம்.
What sin will do to you, Scripture says, the The wages of sin is death.
இந்த பாவம் உன்னை என்ன செய்கிறது? அன்பை விட்டு வெளி விலக பண்ணுகிறது.
This sin is taking you away from the love.
அன்பு செய்யக்கூடாது.
It doesn't let you love.
ஒருவேளை நீங்கள் அன்பு செய்கிறீர்கள் என்று சொன்னால் அது ஒரு மாயமான அன்பு.
Even though if you are loving, it will be a love of fake.
அந்த அன்பிலே ஏதோ ஒன்று இருக்கிறது.
It has something in it.
உண்மையிலே நீங்கள் பாவம் இல்லாத அன்பு பரிசுத்தமா இருக்கும்.
The love without sin will be considered as holy.
அங்கு பொறாமை இருக்காது,
It has no,
அங்கு அகம்பாவம் இருக்காது,
it never has some bad deeds.
நான் என்கின்ற கௌரவம் இருக்காது.
It never boasts that I am.
அன்பு உன்னை இதனுடைய ஊடாய் நடத்தவே நடத்தாது.
The love will never take you through bad deeds.
ஆனால் அன்பு இருக்கிற மாதிரி நீ நடித்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா?
But you are imitating that you have love.
ஒன்றில் பிசாசினுடைய ஊடாய் நடிக்கிறாய், இல்லை என்றால் பாவத்தினுடைய ஊடாய் நடிக்கிறாய்.
You are imitating either through Satan or sin,
நாம் யாரோடு கூட வாசமாக இருக்கிறோம்?
whom we are being with.
நம்முடைய ஜனங்கள் எல்லாம் சொல்லுகிறது, மத்தேயு சுவிசேஷம் 28வது அதிகாரம் அதனுடைய 20வது வசனத்தை நாங்கள் வாசிக்கிற போது அவர் சொன்னார், நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொன்னார். ஆனபடியினால் அவர் எங்களோடு கூட இருக்கிறார்.
We are all claiming, according to Matthew 20:28, God is telling that I am with you. Therefore, we are claiming that God is with us.
அவர் யாரோடு கூட இருப்பேன் என்று அறிய முடியவில்லை நம்மால்.
We are not aware, we don't know that with whom He is going to be with.
யாரோடு இருப்பேன் என்று சொன்னார்? நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளை சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே ஞானஸ்நானம் கொடுங்கள், அப்போது நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொன்னார்.
He is telling that I am going to be with them, and He is commanding that go away and baptize each and everyone in the name of the Father, the Son, and the Holy Ghost. Therefore, I will be with you.
பரிசுத்த வேதாகமத்திலே 3 பிதாக்கள் இருக்கிறார்கள், 5 குமாரர்கள் இருக்கிறார்கள், 3 ஆவி இருக்கிறது. இதில் எது பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினுடைய நாமம்?
In the Holy Scripture, there are 3 fathers and there are 5 sons and there are 3 ghosts. In among these fathers, sons, and ghosts, who is that Father, who is that Son, and who is that Holy Ghost?
இதை எந்த அளவுக்கு அறிந்து இந்த சத்தியத்தை பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினுடைய நாமத்தை சொல்ல ஆரம்பிக்கிறீர்களோ அங்கே அவர்கள் ஞானஸ்நானத்திற்கு தங்களை ஒப்புக் கொடுப்பார்களே ஆனால் தேவன் உங்களோடு கூட இருப்பார்.
According to these verses, as much as you know and as much as you accomplish this, then there will be God with you.
நீங்கள் உண்மையிலேயே அவருடைய ஊழியத்தை செய்வீர்களே ஆனால் பிசாசும் பாவமும் உங்களோடு இருக்காது.
Truly, if you are doing His ministry, then Satan and sin will no longer with you.